எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம திருவருட்பயனில் 95வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவனை போல எங்குமாய் நிற்றல் அப்படின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவனை அகன்று எங்கு இன்றாம் ஆங்கு அவனாய் எங்கும் இவனை ஒளிந்து உண்டாதல் இல் அப்படின்னு அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த இடமும் சிவனை நீங்கி இல்லை. அப்போ இறைவன் அப்படி அல்லது சிவன் அப்படிங்கிறவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து எந்த இடமுமே சிவனை நீங்கி இல்லை. அவ்வாறே சிவமாம் தன்னை பெற்று சிவனாகவே உள்ள இந்த ஜீவன் முத்தனை நீங்கி எவ்விடமும் இல்லையாம். அப்போ இந்த சிவமாம் தன்மை பெற்று சிவனாகவே உள்ள அந்த ஜீவன் முக்தன் இருக்காங்க இல்லையா, ஜீவன் முக்தனை நீங்கி எவ்விடமும் இல்லையாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவத்தை நீங்கி எந்த இடமும் இல்லை, அதே மாதிரி ஜீவன் முத்தனை நீங்கி எவ்விடமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சிவமாம் தன்மையை அவங்க பெற்று சிவனாகவே இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த ஜீவன் முக்தனை நீங்கியும் எவ்விடமும் இல்லையாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவனை அணைந்தோர் உடம்பில் நின்றாராயினும் உடம்பளவில் நில்லார், சிவனை போலவே அவரும் வியாபகமுடையவராய் எங்குமாய் நிற்பர் என்பது கருத்து. அப்போ இந்த சிவனை அணைந்தோர் அல்லது இங்கே ஞானிகள் அப்படின்னு ஜீவன் முத்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அல்லது வந்து அணைந்தோர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சிவனை அணைஞ்சவங்க இந்த உடம்புல இருக்கிற மாதிரி இருந்தால் கூட அவங்க உடம்பளவில் நிற்க மாட்டாங்க. சிவனை போலவே அவரும் வியாபகம் உடையவராய் எங்குமாய் நிற்பர் அப்படிங்காங்க. ஏன்னா சிவமும் அப்படிதானே, எந்த இடமும் சிவனை நீங்கி இல்லை. அதை மாதிரி தான் அந்த ஜீவன் முக்தர்களும் இல்லாமல் எந்த இடமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜீவன் அணைந்தோர் அல்லது அதாவது இந்த அணைந்தோர் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து உடம்புல இருந்தால் கூட இந்த உடம்பளவில் நிற்காம சிவனை போலவே எங்கும் வியாபகமுடையவராய் எங்குமாய் நிற்பர் அப்படின்றது கருத்தா சொல்கிறாங்க. அப்போ அவனை அகன்று எங்கும் இன்றாம் ஆங்கு, அதாவது அது போல அவனா இவனை ஒளிந்து எங்கும் உண்டாதல் இல் அப்படின்னு அந்த சொற்களை சொல்லி இங்கே நமக்கு அமைத்து பொருள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆன்மாவினுடைய அந்த வியாபக பொருள் அப்படின்னா என்னங்கிறத பற்றி இங்கே சொல்கிறாங்க. இந்த ஆன்மாவினுடைய அளவு பற்றி இங்கே நாம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த உடம்பினுள்ளே இருக்கின்ற அந்த சிறிய பொருள் என்றே பொதுவாக நினைக்கின்றனர். நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த உடம்புக்குள்ளே இந்த ஆன்மா அல்லது இந்த உயிர் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அந்த நினைப்பு வந்து தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உடம்பு என்ற அந்த இடத்திற்குள் மட்டும் இருக்குமானால் ஆன்மா இடம் என்ற அந்த எல்லைக்கு உட்பட்டதாகி அது விடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே வந்து இந்த ஆன்மா அப்படிங்கிறது அழிவில்லாதது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும்போது, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லை அப்படி இருக்கும்போது அந்த உடம்பு அப்படிங்கிற அந்த இடத்துக்குள்ளே மட்டும் அது வந்து இருக்குமானால் இந்த ஆன்மா வந்து இடம் என்ற அந்த எல்லைக்கு வந்து உட்பட்டதாகி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த சிவனை போலவே அந்த ஜீவன் முக்தர்களும் வந்து வியாபகம் உடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து சிவனும் வியாபகம் உடையவர், சிவனை அணைந்தோர் வியாபகம் உடையவர், அது மாதிரி உயிரும் வியாபகத்தன்மை உடையது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது இந்த ஆன்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உடம்பினுள்ளே இருக்கின்ற ஒரு சிறிய பொருள் இந்த ஆன்மான்னு நம்ம பொதுவாக நினைக்கும். அது வந்து அந்த நினைப்பு தவறு. அந்த உடம்பு என்ற அந்த இடத்திற்குள் மட்டும் இருக்குமானால் ஆன்மா இடம் என்ற அந்த எல்லைக்கு உட்பட்டதாகி விடுகிறது. அப்போ இடை எல்லைக்கு உட்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தோற்றம் உண்டு, அழிவுண்டு. ஆனால் நாம் இது வந்து உயிருக்கு தோற்றமும் இல்லை, அதுக்கு வந்து அழிவும் இல்லை, அது அனாதியாகவே இருக்குது இல்லையா? அப்போ அந்த ஒரு இட எல்லைக்கு அது உட்பட்ட பொருள் கிடையாது. நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு உடம்புக்குள்ளே அது இருக்கிறனால அந்த உடம்புங்கிற ஒரு எல்லைக்குள்ளே இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் அதுவும் வியாபகம்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ நாம் பார்க்கின்ற சிறியனவும் பெரியனவும் ஆகிய இந்த பொருட்கள் யாவும் இடை எல்லைக்கு உட்பட்டவை. ஆகவே அவை தோன்றி அழிவனவே ஆகும். அப்போ நம்ம இடை எல்லைக்கு உட்பட்ட எல்லா பொருட்களுமே தோன்றி அழியக்கூடியது. அப்போ இந்த உலகத்திற்கும் இது பொருந்தும். சரிங்களா? அப்போ இதுவுமே இடை எல்லைக்கு உட்பட்டது தான். இந்த உலகம், தனு, கரண, புவன, போகம் எல்லாமே வந்து இடை எல்லைக்கு உட்பட்டது. இப்போ எல்லாமே தோன்றி அழியக்கூடியது. ஆனால் உயிர் வந்து அழியாது, தோற்றம் இல்லை, அதுக்கு அழிவு இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஒரு இந்த உயிர்னா இப்படி தான் இருக்கும், இவ்வளோ ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு ஒரு அளவும் அதுக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உடம்புக்குள்ளே இருக்கும்போது அதை நம்ம ஒரு சிறிய பொருள்னு நாம் நினைக்கமே ஒழிய அந்த இட எல்லைக்குள்ளே அது வந்து அந்த எல்லைக்குள் உட்பட்டது கிடையாது. அது வியாபகத்தன்மை உடையது. அப்போ அம்முறையில் ஆன்மாவும் அந்த உடம்பாகிய இடத்திற்கு உட்பட்டது என்றால் அதற்கு அழிவு உண்டு அப்படின்னு ஆயிரும். அப்போ ஆன்மா அழியும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அந்த மறுபிறப்பு உண்டு அப்படிங்கிறதும் அந்த வினை வந்து அதனை தொடர்ந்து சென்று பற்றும் அப்படிங்கிறதும் ஒரு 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 கேள்விக்குறியாயிரும் இல்லையா? அதனால் ஆன்மாவுக்கு அழிவில்லை என்றே நாம் இங்கே எடுத்துக்கொள்ளணும். அவ்வாறு கொண்டால் ஆன்மா இடை எல்லைக்கு உட்படாது என்பதையும் நாம் இங்கே ஏற்றுக்கொள்ளணும். எனவே ஆன்மா எல்லையற்ற பொருள் என்பது நமக்கு விளங்கும். அப்போ அந்த எல்லையற்ற பொருள் எங்கும் நிறைந்த பொருளாகவும் இருக்கும். அதான் வியாபகத்தன்மை. சரிங்களா? இப்போ எல்லையற்ற பொருள் எங்கும் நிறைந்த பொருளாகவும் இருக்கும், அதனை வியாபக பொருள் என்பர். எனவே ஆன்மா வியாபக பொருள் என்பது இங்கு பெறப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது சிவமாகட்டும் அல்லது இந்த சிவனை, அதாவது இந்த சிவனை அணைந்தோராகட்டும் அல்லது இந்த உயிராகட்டும் எல்லாமே வியாபக பொருள் அப்படிங்கிறத நமக்கு இங்கே தெரியுது. அப்போ இந்த ஆன்மாவும் வியாபக பொருள் தான். நாம் உடலுக்குள்ளே இருக்கிறனால நம்ம வந்து இந்த உயிர் இத்தனோண்டு இருக்குது இந்த அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து தப்பு. ஏன்னா அது ஒரு இட எல்லைக்கு உட்பட்டு அது இருக்குது அப்படின்னா அதுக்கு அழிவுங்கிற ஒரு அங்கே ஒரு தன்மை வந்துடும். ஆனால் உயிருக்கு வந்து தோற்றம் அழிவு இல்லை. அப்போ அதுவும் வியாபகத்தன்மை உடையது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ கடவுள் பொருளும் எல்லையற்றது, ஆன்மாவும் எல்லையற்றது என்றால் இரண்டிற்கும் வேறுபாடு இல்லையோ அப்படிங்கிற அடுத்த கேள்வி வருது இல்லையா? இப்போ அதாவது சிவமும் வந்து ஒரு எல்லையற்ற பொருள் நம்ம சொல்கிறோம், ஆன்மாவும் எல்லையற்றுன்னு சொன்னால் அப்போ ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன? இரண்டும் வியாபக பொருளே என்றாலும் கடவுள் பொருள் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி நிற்கின்ற பெரு வியாபகம் உடையது. சரிங்களா? அப்போ அந்த கடவுள் பொருளை நாம் என்ன சொல்கிறோம்? பெரு வியாபகம் உடையது. ஏன்னா அந்த கடவுள் பொருள் தான் எல்லாவற்றையும் தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கு, அடக்கி நிற்கின்ற பெரும் வியாபகம், பெரு வியாபகம். ஆன்மா அதற்குள் அடங்கி நிற்கின்ற வியாபகம் உடையது. ஆன்மா வந்து அதுக்குள்ளே அடங்கி நிற்கக்கூடிய ஒரு தன்மையில் வியாபகம் உடைய தன்மையாக இருக்குது. அப்போது அந்த அடங்கி நிற்பதை வந்து நாம் இங்கே என்ன சொல்கிறோம்னா வியாபியம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ கடவுள் பொருள் அப்படிங்கிறதும் இந்த உயிர் அல்லது ஆன்மாவும் எல்லையற்றது, கடவுள் பொருளும் எல்லையற்றதுன்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நமக்கு இங்கே தெரியணும் இல்லையா? அப்போ இந்த கடவுள் பொருள் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி நிற்கக்கூடிய ஒரு பெரு வியாபகமாக இருக்குது. இப்படி இப்போ வந்து பஞ்சபூதங்கள் ஆகாயம் மற்ற எல்லா பூதங்களையும் தன்னுள் அடக்கி இருக்குது இல்லையா? அதே மாதிரி இங்கே கடவுள் பொருள் வந்து எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கி அங்கே வந்து நிற்கக்கூடிய பெரு வியாபகம். ஆனால் உயிர் அல்லது அந்த ஆன்மா அப்படிங்கிறது அந்த கடவுள் பொருளுக்குள்ளே அடங்கி நிற்கின்ற ஒரு வியாபகத்தன்மை உடையது, அதாவது வியாபியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இங்கே ஆன்மா வியாபக பொருளாக இருப்பினும் கடவுளுடைய வியாபகத்தை நோக்க அது வியாபியமே என அறிதல் வேண்டும். ஓகே, ரெண்டுமே வியாபக பொருள் நம்ம சொன்னாலும் கடவுள் பொருளோடு நம்ம கம்பேர் பண்ணும்போது கடவுள் அப்படிங்கிற ஒரு பெரு வியாபகம், இந்த ஆன்மாங்கிறது அந்த பெரு வியாபகத்துக்குள் அடங்கி இருக்கக்கூடிய வியாபியம் அப்படின்னு அதுக்கு பேர் கொடுக்காங்க. சரி, அப்போ இப்போ மல மறைப்பு அப்படின்னு ஒன்றை பற்றி இங்கே அடுத்து சொல்கிறாங்க, என்னென்னு பார்க்கலாம். ஸோ இப்படிப்பட்ட அந்த பெரும் பொருளாகிய அந்த ஆன்மாவை ஆணவ மலம் முற்றாக மறைத்து நிற்கிறது. அப்போ இந்த ஆன்மாவை ஆணவ மலம் வந்து முற்றாக மறைச்சு நிற்கி, இதனால் இந்த ஆணவ மலமும் ஆன்மாவை போல வியாபக பொருளே என்பது விளங்கும். இப்போ அதாவது ஒரு பொருளை மறைக்கணும்னா அதை விட ஒரு பெரிய பொருள் இருந்தால் தானே அந்த ஒரு பொருளை மறைக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இப்போ ஆன்மாவை ஆணவ மலம் முற்றாக மறைச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அப்போ இந்த ஆணவ மலமும் ஆன்மாவை போல வியாபக பொருளாக இருந்தால் தான் அதை மறைக்க முடியும் இல்லையா அப்படின்னு அதை சொல்கிறாங்க. ஸோ வியாபக பொருள் தானே மற்றொரு வியாபக பொருளை மறைக்க முடியும். இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன டப்பா இருக்குது அப்படின்னா அந்த சின்ன டப்பாவை மறைக்கணும் அல்லது அதுக்குள்ள அந்த சின்ன டப்பா இன்னொன்றுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா அது அதை விட பெரிய டப்பாவாக இருந்தால் தான் அந்த சின்ன டப்பா அதுக்குள்ளே வந்து மறைக்க முடியும், அல்லது அது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும் அது இல்லையா? அப்போ ஒரு வியாபக பொருள் தான் இன்னொரு வியாபக பொருளை வந்து மறைக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ முதல் நிலையாகிய அந்த கேவல நிலையில் ஆன்மா இவ்வாறு மலத்தினால் மூடப்பட்டு தான் ஒரு பொருள் உண்டு என்பதையும் அறியாமல் கிடக்கிறது. சரிங்களா? முழுமையாக மறைச்சிருக்கு. அதனால் அந்த கேவல நிலை, அதுக்கு பேர் கேவல நிலை. அப்போ ஆன்மா வந்து இந்த மாதிரி மலத்தினால நம்ம மூடப்பட்டு தான் ஒரு பொருள் உண்டுங்கிறத கூட அறியாமல் அது கிடக்குது. இந்நிலை இப்போ வந்து உதாரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, குளத்தில் பாசி படர்ந்து அந்த நீர்ப்பரப்பு சிறிதும் தோன்றாதவாறு அதனை மூடியிருப்பது போன்றதாகும். இப்போ வந்து ஒரு குளத்தில் வந்து பாசி ஃபுல்லாக அங்கே வந்து மூடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல என்ன அப்படின்னா நமக்கு அந்த நீர்ப்பரப்பு எதுவுமே நமக்கு தெரியாது, ஃபுல்லாக அந்த பாசி தான் மறைச்சிருக்கும். அப்போ அந்த மாதிரி அப்படின்னு அவங்க உதாரணம் காட்டுறாங்க. ஸோ நீர்ப்பரப்பு போன்றது இந்த ஆன்ம வியாபகம். நீர்ப்பரப்பு போன்றது ஆன்ம வியாபகம். ஆனால் அங்கே நீர்ப்பரப்பு வந்து இந்த படர்ந்து பாசி உள்ள அந்த குளத்துல நீர்ப்பரப்பு நமக்கு தெரியாது. ஏன்னா அதை சுற்றி இந்த பாசி ஃபுல்லாகவே அது வந்து மறைச்சிருக்கு இல்லையா? அப்போது இந்த இடத்துல நீர்ப்பரப்பு போன்றது இந்த ஆன்ம வியாபகம். அப்போ அதனை மறைத்துள்ள அந்த பாசி இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஆணவ மலம். இப்போ ஆணவ மலமும் வியாபக பொருள் தான், அதுவும் பெருவியாபகமாக இருந்து தான் அது வந்து இந்த ஆன்மாவை மறைக்குது. ஓகேங்களா? அதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெரு வியாபகம் இல்லை, ஆணவ மலமும் வியாபகமாக இருந்தால் தான் அந்த உயிரை மறைக்க முடியும். சரிங்களா? அப்போ இந்த நிலையில் உள்ள ஆன்மாவுக்கு உடம்பு முதலியவற்றை தருகிறான் இறைவன். அப்போ இப்போ நமக்கு ஒரு சீன் தெரியுது இல்லையா? முதல் நிலையாகி இந்த கேவல நிலையில் ஆன்மா வந்து இப்படி மலத்தினால மூடப்பட்டு தான் ஒரு பொருள்னே அதுக்கு தெரியாமல் கிடக்குது. இதுக்கு வந்து உதாரணம் என்ன சொல்கிறாங்க, இந்த குளத்தில் பாசி படர்ந்து நீர்ப்பரப்பு சிறிதும் தோன்றாதவாறு அந்த குளம் ஃபுல்லாகவே வந்து பாசி படர்ந்துருக்கு. சரிங்களா? அப்போ அந்த அதாவது நீர்ப்பரப்பு அந்த நீர்ப்பரப்பு வந்து போன்றது இந்த ஆன்ம வியாபகம். ஆனால் அதை மறைஞ்சிருக்கிற அந்த பாசி இருக்கு இல்லையா, அதுதான் ஆணவம் அப்படின்னு நமக்கு இங்கே வந்து உருவப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த நிலையில் உள்ள ஆன்மாவுக்கு முதல்ல இறைவன் என்ன செய்தார் அப்படின்னா உடம்பு முதலியவற்றை தருகிறான் இறைவன். இது வந்து சகல நிலை. இப்போ தனுகரண போன போகத்தை கொடுக்குறாரு இல்லையா, அது வந்து சகல நிலை. ஏன்னா இப்படி மூடி கிடக்கு, ஆணவ மலத்தாட மூடி கிடக்கு இந்த ஆன்மா. தான் ஒரு பொருள் இருக்குன்னே அதுக்கு தெரியாமல் ஃபுல்லாக மூடி கிடக்கு. அப்போ தான் இறைவன் பார்க்குறாரு. பார்த்துட்டு தனுகரண போன போகத்தை வந்து கொடுக்குறாரு. அது வந்து ஆன்மாக்களுடைய சகல நிலை. அந்த அந்த ஆணவம் முழுவதும் மறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த நிலை கேவல நிலை. சரிங்களா? இப்போ தனுகரண போன போகம் அல்லது உடம்பு முதலியவற்றை இறைவன் கொடுக்குறான்னா அது சகல நிலை. இறைவனால் தரப்பெற்ற இந்த உடம்பும் கருவிகளும் ஆணவ மலத்தினுடைய மறைப்பை சிறிது நீக்கி ஆன்மாவினுடைய அறிவை சிறிது விளக்குகின்றன. அப்போ இங்கே என்ன, இறைவனால் தரப்பட்ட இந்த உடம்பு கருவிகள், அதான் தனுகரண போன போகம் இதெல்லாம் கொடுத்துருக்கான் இல்லையா, அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த ஆணவ மலத்தினுடைய மறைப்பை வந்து கொஞ்சம் நீக்குது. அந்த ஆணவ மலத்தினுடைய மறைப்பை வந்து சிறிது நீக்கி இந்த ஆன்மாவினுடைய அறிவை வந்து சிறிது விளக்குகின்றன. எது? இந்த உடம்பு கருவிகள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா அந்த ஆன்மாவுக்கு, அது வந்து கொஞ்சம் அந்த ஆணவ மலத்தை கொஞ்சம் நீக்கி அறிவை கொஞ்சம் விளங்க பண்ணுது ஆன்மாவுக்கு. அப்போ இப்பொழுது ஆன்மாவினுடைய இருப்பு வந்து சற்றே புலப்படுகிறது. கொஞ்சம் இப்போ ஆன்மா தெரியுது. முதல்ல வந்து ஃபுல்லாக கேவல நிலையில் இருக்கும்போது முழுவதும் பாசியால் எப்படி மூடி இருந்தால் அந்த குளத்துல மூடி இருந்துச்சுன்னா நீர்ப்பரப்பே தெரியாது. அதை மாதிரி இங்கே ஆணவ மலத்தில் மொத்தமும் இந்த ஆன்மா மூடி இருக்கும்போது ஆன்மா தான் பொருள்னே அதுக்கு தெரியாமல் கிடந்தது. ஆனால் இப்போ இந்த உடம்பு கருவி இதெல்லாம் கொடுத்த பிறகு கொஞ்சம் அதனுடைய ஆணவ மலம் கொஞ்சம் நீங்கி அது இந்த ஆன்மா வந்து கொஞ்சம் புலப்படுது. அப்போ இந்த பாசி மூடிய குளத்தில் ஒரு கல்லை நம்ம எரிஞ்சோம்னா அந்த கல்பட்ட இடத்துல பாசி சிறிது விலகி அந்த நீரினுடைய இருப்பு எப்படி நமக்கு தெரிய வரும், அது போல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போது ஒரு குளம் ஃபுல்லாகவே பாசி அங்கே நிறைஞ்சி இருக்குது, தண்ணி அதனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த இடத்துல ஒரு கல்லை தூக்கி நம்ம போட்டோம்னா அந்த இடத்துல ஒரு சுருள் மாதிரி வரும் இல்லையா, அப்போ அந்த இடத்துல மட்டும் அந்த நீர் நமக்கு தெரியும். அதை மாதிரி இப்போ இறைவன் இந்த ஆன்மாவுக்கு உடம்பு கருவிகள் இதெல்லாம் கொடுத்த பிறகு இந்த ஆணவ மனம் கொஞ்சம் நீங்கினோடனே இந்த ஆன்மா வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாவுக்கு உடம்பு கிடைத்திருப்பது நீர்ப்பரப்பின் மீது கல்லறிப்படுவதை போன்றது. இப்போ அந்த ஆன்மாவுக்கு உடம்பு கிடைச்சிருக்குது இல்லையா, அது வந்து எப்படி நீர்ப்பரப்பின் மீது கல் எரிஞ்சனால தான் நீர்ப்பரப்பு தெரிஞ்சுது. அதை மாதிரி இந்த உடம்பு கிடைச்சனால தான் ஆன்மாவுங்கிறத கொஞ்சம் நமக்கு புலப்பட்டது இல்லையா. அப்போ அந்த ஆன்மாவுக்கு உடம்பு கிடைத்திருப்பது அப்படிங்கிறது நீர்ப்பரப்பின் மீது கல்லறி படுவதை போன்றது. கல்லறி பாசி முழுவதையும் நீக்கிவிடவில்லை. அந்த கல் இப்போ போட்டோன்னா உள்ள பாசி நீங்கிட்டானே இல்லை, சிறிது இடத்துல மட்டுமே அதனை வந்து அதை நீக்கிட்டு நீரை காட்டுது இல்லையா. அப்போ அதுபோல் இந்த ஆன்மா உடம்போடு பொருந்திய இந்த இடத்துல மட்டும் இந்த மல மறைப்பு நீங்கி அறிவு புலனாகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து தண்ணி நீர் நிறைந்த அந்த குளத்துல ஃபுல்லாகவே பாசி நிறைஞ்சிருக்கு, அதனால நீர்ப்பரப்பு நமக்கு தெரியல. ஒரு சின்ன கல்லை தூக்கி போடும்போது அந்த கல் போட்ட இடத்துல மட்டும் அந்த இடத்துல அந்த பாசி விலகி நமக்கு நீர் பரப்பு நமக்கு நீர் வந்து தெரியுது இல்லையா. அதை மாதிரி தான் இந்த ஆன்மாவுக்கு உடம்பு கிடைச்சிருக்கும் போதும் அந்த என்ன அப்படின்னா அந்த உடம்போடு பொருந்திய அந்த இடத்துல மட்டும்தான் மல மறைப்பு வந்து நீங்கி அந்த அறிவு புலனாகுது. சரிங்களா? ஏன்னா அது வந்து உடம்புல மட்டும் பொருந்திய அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஆணவ மலம் வந்து கொஞ்சம் நீங்கி இந்த ஆன்மா அந்த அறிவு ஆன்மாவுடைய அறிவு வந்து கொஞ்சம் புலனாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா ஆன்மாங்கிறது வியாபக பொருள். ஆனால் இப்போ உடம்போடு இருக்கும்போது அது வந்து ஒரு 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 உடம்புக்குள்ளே ஒரு இடத்துல இருக்குது இல்லையா நமக்குள்ளே. அப்போ இந்த ஆன்மாங்கிற அந்த ஆன்மா உடம்போடு பொருந்திய இந்த இடத்துல மட்டும்தான் இந்த கருவி கரணங்கள் உடம்பு நமக்கு இறைவன் கொடுத்ததுனால இந்த இடத்துல இருக்கிற கொஞ்சம் இடத்துல மட்டும் இந்த மலமறைப்பு நீங்கி அந்த ஆன்மாவுக்கு வந்து இந்த அறிவு வந்து புலனாகுது உடம்பளவில் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா?
உடம்பளவில் நமக்கு கொஞ்சம் அறிவு புலனாகுது. ஆன்மா வியாபகமானது, எங்கும் நிறைந்திருப்பது என்பது பார்த்தோம். அப்போ உடம்புக்கு அப்பாலும் ஆன்மா இருப்பினும் அங்கெல்லாம் மலம் மறைத்து கொண்டிருப்பதால் அதன் இருப்பு மற்ற இடங்களில் புலனாவது இல்லை. இப்போ ஆன்மா வந்து இப்போ வந்து வியாபக பொருள், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியதுதான். ஆனால் அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு இந்த உடல் கருவி இதெல்லாம் இறைவன் கொடுத்ததுனால அந்த அறிவு கொஞ்சம் வந்து ஆணவம் கொஞ்சம் நீங்கி அந்த அறிவு கொஞ்சம் உடம்பு அளவில் அது புறப்பட்டிருக்கு நமக்கு. இப்போ அதாவது உடம்பளவில் அந்த அறிவு புலனாகுது. ஆனால் இது வியாபக பொருள் இல்லையா? அப்போ மற்ற பொருள் மற்ற இடத்துங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கக்கூடிய அங்கே எல்லாமே இன்னும் இந்த மரம் வந்து மறைச்சிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உடம்புக்கு அப்பாலும் இந்த ஆன்மா இருப்பினும் அங்கெல்லாம் மலம் மறைத்து கொண்டு இருப்பதால் அதனுடைய இருப்பு மற்ற இடங்களில் புலனாவது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மலம் மறைச்சிருக்கிறதுனால அதனுடைய இருப்பே தெரியல. முதல்ல கேவல நிலை எப்படி இருந்தது? அந்த ஆன்மா முழுவதும் இந்த ஆணவ மலம் மறைச்சிருந்தனால தான் ஒரு பொருள்னே தெரியாமல் கிடந்தது இல்லையா? இப்போ உடம்பு அளவில் கொஞ்சம் தெரியுது. ஏன் இந்த உடம்பு கருவி கரணங்கள் இதெல்லாம் கொடுத்தோன்னே கொஞ்சம் ஆணவ மலம் நீங்கினால உடம்பு அளவில் அந்த ஆன்மாவினுடைய அறிவு கொஞ்சம் வெளிப்படுது. ஓகேங்களா? ஆனால் ஆன்மா அப்படிங்கிறது நம்ம வியாபகம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ உடம்புக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஆன்மாவை இன்னும் அந்த மலம் மறைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆன்மாவுடைய இருப்பு வந்து புலப்படாமல் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால் உடம்பு அளவிலே தான் ஆன்மா விளங்கி நிற்கும் என அறியலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ உடம்பு அளவில் மட்டும் அறிவு நிகழ்வதால் ஆன்மா தன்னை உடம்பளவில் உள்ள ஒரு சிறிய பொருளாக நினைக்கிறது. அப்போ உடம்பளவில் மட்டும் ஆன்மாவுக்கு ஒரு அறிவு வந்திருக்கு. அதனால ஆன்மா என்ன செய்யுது? தன்னை உடம்பளவில் உள்ள ஒரு சிறிய பொருள் மாதிரி அதை நினைக்கிது. ஆனால் உண்மையில் அது வியாபக பொருளாகும். இப்போ ஆன்மாவும் வியாபக பொருள் தான். ஆன்மா என்ற சொல்லுக்கே வியாபகம் என்பது பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ உடம்பளவில் மட்டும்தான் அறிவு நிகழ்ந்திருக்கிறதுனால ஆன்மா வந்து ஓகே உடம்பளவில் உள்ள ஒரு சிறிய பொருள் அப்படின்னு நம்ம அது நினைக்கிது. ஆனால் வியாபகத்தன்மை உடையது அந்த ஆன்மாவும். ஆனால் மற்ற இடங்கள்லாம் இன்னும் ஆன்மா புலன் ஆகலை. ஏன்? இன்னும் மற்ற இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த மலை மறைப்பு இன்னும் இருக்குது. உடம்பளவில் மட்டும்தான் கொஞ்சம் ஏதோ உடம்பு கருவி கரணங்கள் தனு கரண போன போகம் எல்லாம் கொடுத்த உடனே கொஞ்சம் அந்த மரம் நீங்கி அந்த கொஞ்சம் மலமறைப்பு வந்து கொஞ்சம் நீங்கி இந்த ஆன்மாவுடைய அறிவு வந்து வெளிப்படுது, அல்லது ஆன்மா வந்து வெளிப்பட்டு நிற்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த குளத்தினுடைய விரிந்த நீர்ப்பரப்பு இந்த பாசியால் மூடப்பெற்று அந்த கல்விழுந்த இடத்தில் சிறிய அளவில் விளங்கி தோன்றுவது செயற்கை நிலையாகும். இப்போ குளம் நம்ம பார்த்தோம், அதில் வந்து இந்த விரிந்த நீர்ப்பரப்பு அந்த பாசியால் மூடப்பட்டு கிடக்கு. நம்ம ஒரு கல் வீசுகிறோன்னா அந்த கல் விழுந்த இடத்துல சிறிய அளவில் அது தண்ணீர் வந்து தெரியுது இல்லையா, அது வந்து செயற்கை நிலை. சரிங்களா? அப்போ பாசி முழுவதும் விலகி நீர்ப்பரப்பு முழுதும் உள்ளவாறு விளங்கி தோன்றுவதுதான் இயற்கை நிலை. முழுவதும் பாசி நீங்கணும், முழு முழு நீரும் நமக்கு தெரியணும், அதுதான் இயற்கை நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுபோல ஆன்மா ஆணவ மலத்தில் மறைப்புண்டு தனது வியாபகத்தை இழந்து உடம்பளவில் மட்டும் விளங்கி நிற்பது அதற்கு செயற்கை நிலையாகும் அப்படின்னு அதை நமக்கு சொல்கிறாங்க. அப்போ அது என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மா ஆணவ மலத்தில் மறைப்புண்டு தன்னுடைய வியாபகத்தை இழந்து நிற்கி, சரிங்களா? ஆணவ மலத்தால் தானே இப்போ வியாபகமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவே நமக்கு தெரியல, புலனாகலை. ஆனால் உடம்பளவில் மட்டும்தான் அது நமக்கு அந்த ஆன்மாங்கிறது தெரிய வந்திருக்கு கொஞ்சம். அப்போ அது வந்து என்னது அப்படின்னா செயற்கை நிலை. அப்போ உடம்பளவில் அந்த ஆன்மாவை பற்றி நம்ம தெரியுது, அல்லது ஆன்மா தெரியுது, அல்லது ஆன்மா புலனாகுது, அல்லது அதனுடைய அறிவு வந்து விளங்குது அப்படின்னு உடம்பளவில் இருக்குன்னா அது செயற்கை அப்படின்னு வந்து எப்படி வந்து ஒரு குளத்தில் அந்த பாசி நிறைஞ்ச நீர்ப்பரப்பு, அந்த பாசி நிறைந்த குளத்தில் ஒரு கல்லை போடும்போது அந்த இடத்துல மட்டும்தான் அந்த அந்த பாசி நீங்கி அந்த நீர்ப்பரப்பு தோன்றுறது எப்படி செயற்கையோ, அதே போல் இந்த உடம்பளவில் மட்டும்தான் இந்த ஆன்மா புலனாவது வந்து செயற்கை நிலை தான் அது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் இன்னும் அது வந்து வியாபகத்தன்மையுடையது. அப்போ உடம்பு அல்லாத மற்ற பகுதிகள் இருக்கும் இல்லையா வியாபகத்தன்மை, அந்த இடத்துலலாம் இன்னும் ஆன்மா வந்து புலப்படாத ஒரு நிலை தான் இருக்குது. அங்கே ஆணவ மலம் மறைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மலம் முழுவதும் நீங்க பெற்று ஆன்மா தனக்குரிய வியாபகத்தன்மையை பெற்று நிற்பதே அதற்கு இயற்கையாகும். அப்போ மலம் முழுவதும் நீங்கணும். அப்போ அந்த உடம்பளவில் அந்த ஆன்மானுடைய அறிவு வெளிப்படுறதோ அல்லது ஆன்மா நமக்கு வந்து காணுவதற்கு புலனாகுது, இப்போ அது வந்து நமக்கு வந்து புலனாகக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னாலும் அது செயற்கை. ஆனால் மலம் முழுவதும் நீங்கி தன்னுடைய வியாபகத்தன்மையை ஆன்மா எப்போ பெறுதோ அதுதான் அதனுடைய இயற்கை தன்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முக்தி நிலையில் ஆன்மா மலத்தின் நீங்கி சிவத்தை தலைப்படும் காலத்தில், அப்போ முக்தி பெற நிலையில் ஆன்மா மலத்தின் நீங்கி முழுவதும் நீங்கி அந்த சிவத்தை தலைப்படும் அந்த காலத்தில் தனக்கு இயற்கையாய் உள்ள அந்த வியாபக நிலையை அப்போதான் எய்தும். சரிங்களா? அப்போ அந்த வியாபகமாக இருக்குது அந்த உயிர். அப்போ வந்து உடம்பு அல்லாத மற்ற பகுதியில் உள்ள ஆன்மா இன்னும் நமக்கு புலப்படலை. ஏன்னா ஃபுல்லாக இன்னும் அந்த ஆணவ மலம் மறைச்சிருக்கு. எப்போ அந்த முழு அந்த ஆணவ மலமும் வந்து மறைப்பு நீங்கி இந்த ஆன்மாவுடைய வியாபக தன்மையாகி இந்த இயற்கை தன்மை எப்போ வருது அப்படின்னா அந்த முக்தி நிலையில தான் அது கிடைக்குது. முக்தி நிலையில் ஆன்மா மலத்தின் நீங்கி சிவத்தை தலைப்படும் காலத்தில் தனக்கு இயற்கையாய் உள்ள அந்த வியாபக நிலையை எய்தும். சிவத்தை போலவே அதுவும் எங்குமாய் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உடம்போடு உள்ள இந்த ஜீவன் முக்தி நிலையில், இப்போ வந்து ஜீவன் முக்தர் அப்படின்னா அந்த உடம்போடு இருக்கிற நேரத்திலேயே சிவத்தோடு இணைந்தவங்க இல்லையா? அப்போ அந்த உடம்போடு உள்ள ஜீவன் முக்தி நிலையில் அம்முக்தருடைய சீவ கரணங்கள் சிவகரணங்களாய் மாறி அவருக்கு வியாபக உணர்வையே தந்து நிற்கும். அப்போ அந்த ஜீவன் முக்தி வந்து அடைகிறாங்க இல்லையா அந்த ஜீவன் முக்தர்கள், அந்த ஜீவன் முக்தர்களுடைய ஜீவ கரணங்கள் நம்முடைய ஜீவ கரணங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுடைய ஆன்மா வந்து இந்த கரணங்கள், அடுத்து முக்தருடைய கரணங்கள் சிவகரணங்களாக மாறிடும். சரிங்களா? இவையெல்லாம் சிவகரணங்களாய் மாறி அவருக்கு வியாபக உணர்வையே தரும். அப்போ அவங்களுக்கு அந்த இயற்கையான அந்த வியாபகத்தன்மை அவங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ வியாபக உணர்வினால் அவர் எல்லாவற்றிலும் சிவ முதற்பொருளையே கண்டு நிற்பர். அப்போ அந்த வியாபக உணர்வு எல்லாவற்றிலும் அந்த இறைவனையே காணுவாங்க. அப்போ அந்த வியாபக உணர்வு அவங்களுக்கு வந்ததுனால எல்லாவற்றிலும் அந்த சிவ முதற்பொருளையே அவங்க வந்து கண்டு நிற்பர். எல்லாம் சிவன் என்ன, எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி என வரும் அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு இங்கேருந்து நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து உடம்போடு உள்ள இந்த சீவன் முக்தி நிலையில் முக்தருடைய சீவ கர்ணங்கள் எல்லாம் சிவகர்ணங்களாக மாறி அந்த சீவன் முக்தர்களுக்கு அந்த வியாபக உணர்வை அது வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வியாபக உணர்வுனால அவங்க எல்லாவற்றிலும் அவங்க வந்து சிவ முதற்பொருளையே அவங்க வந்து கண்டு வந்து கழிப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இனி உடம்பு நீங்கி அந்த பரமுத்தி நிலையில், ஏன்னா ஒன்று வந்து ஜீவன் முக்தர்கள்னு உடம்போடு இருக்கிற நிலையிலேயே அந்த வியாபக உணர்வை பெறுறது, இன்னொன்று அவங்க இறந்த உடம்பு நீங்கிய நிலையில் அந்த பரமுக்தி அடைகிறதுங்கிறது ஒரு முக்தி இருக்குது. அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உடம்பு நீங்கிய அந்த பரமுக்தி நிலையில் முக்தர்கள் தமது வியாபகத்தை நேரே பெற்று காலமும் இடமும் ஆகிய வரையறை இன்றி, அப்போ வந்து அவங்க உடம்பு நீங்கின பிறகு, இறந்த பிறகு அல்லது உடம்பு நீங்கிய அந்த பரமுக்தி நிலையில் அந்த முக்தர்கள் எப்படி இருக்காங்க, தமது வியாபகத்தை நேரே பெற்று, சிவத்திடமிருந்து நேரே பெற்று வியாபகத்தை காலமும் இடமும் ஆகிய வரையறையின்றி, அவங்களாம் காலம் இடம்லாம் கடந்தாச்சு இல்லையா, அந்த காலமும் இடமும் ஆகிய வரையறையின்றி ஒரு பர்டிகுலர் இடத்துல தான் இருப்பாங்க அல்லது இந்த காலத்தில் தான் இருப்பாங்க அப்படின்னு இல்லை. அந்த காலம் இடம் ஆகிய வரையறை இன்றி எங்குமாய் சிவனது வியாபகத்தில் கலந்து எப்பொழுதும் சிவானந்தத்தை இடையறாது நுகர்ந்து கொண்டு இருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அந்த முக்தி நிலையில தானே அந்த வியாபக இயற்கை தன்மை வந்து அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா. அப்போ அந்த முக்தி நிலையில் அந்த உடம்பு நீங்கி அந்த பரமுக்தி அடைஞ்சவங்க முக்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தங்களுடைய வியாபகத்தை நேரே பெற்று அவங்க எப்படி இருக்காங்க, எங்குமாய் சிவனது வியாபகத்தில் கலந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது எங்குமாய் சிவனது வியாபகத்தில் கலந்து எப்பொழுதும், சரிங்களா. இப்போ எப்பொழுதும்ங்கும்போது அங்கே காலம் இல்லை, எல்லா நேரமும். அதே மாதிரி எங்கும், அப்புறம் என்ன சொல்கிறாங்க, எங்குமாய் எல்லா இடத்துலையும். அப்போ இடமும் இல்லை காலமும் இல்லை, அந்த வியாபகத்தன்மைக்கு அவங்க வந்து வந்து ஆயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது உடம்பு நீங்கிய பரமுக்தி நிலையில் முக்தர்கள் தமது வியாபகத்தை நேரே பெற்று காலமும் இடமும் ஆகிய வரையறை இன்றி எங்குமாய் சிவனது வியாபகத்தில் கலந்து எப்பொழுதும் சிவானந்தத்தை இடையறாது நுகர்ந்து கொண்டு இருப்பர். அப்போ எங்குமாய் எங்கும் இருந்து சிவத்தை, ஏன்னா இறைவனும் எங்கும் எப்போதும் எங்கும் இருக்கிறார் இல்லையா.
அதே மாதிரி இவங்களும் அதே வியாபகத்தன்மையில் எங்கும் எப்போதும் இருந்து அந்த சிவ பேரின்பத்தை அவங்க அனுபவித்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த அதாவது உடம்பு நீங்கிய பரமுக்தி நிலையில் உள்ள முக்தர்களுடைய நிலையை சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதுக்கு ஒரு பாட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணுதல் தன் நிறைவதனில் கலந்து காயம் கழிந்த கால் எங்குமாய் கருது அரண் போல் நிற்பன் அப்படின்னு சிவஞான சித்தியில் சொல்லக்கூடிய ஒரு பாட்டை இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே ரெண்டு விதத்தில் சொல்கிறாங்க. ஒன்று, உடம்போடு உள்ள இந்த ஜீவன் முக்தி நிலையில் முக்தருடைய நிலை எப்படி இருக்கும்? அந்த ஜீவன் முக்தர்களுடைய சீவகரணங்கள் எல்லாமே சிவகரணங்களாக மாறி அவங்களுக்கு அந்த வியாபக உணர்வு வந்து கிடைச்சிரும். அப்போ அவங்க அவங்க பார்க்குற எல்லா பொருளையுமே சிவமுதற் பொருளாகவே அவங்க பார்ப்பாங்க. ஓகேங்களா? அது சீவன் முக்தர்களுடைய நிலை எப்போவும் முக்தி நிலையில். இது இன்னொன்று வந்து பரமுக்தி நிலை. என்னது? இந்த உடம்பு நீங்கிய பிறகு, அதாவது இறந்த பிறகு அவங்களுக்கு பரமுக்தி கிடைக்கலையா, அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, அந்த முக்தர்கள் வந்து தனது வியாபகத்தை வந்து நேரே பெற்று, சிவத்திடமிருந்து நேரே பெற்று எங்குமாய் எப்பொழுதுமாய் அந்த வியாபகத்திலே கலந்து சிவ இன்பத்தில் அவங்க வந்து அந்த சிவ ஆனந்தத்தை இடையறாது அவங்க நுகர்ந்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் சிவம் அப்படிங்கிற அந்த கடவுள் பொருளும் வியாபகத்தன்மை உடையது. அதே மாதிரி இந்த ஆன்மா அப்படிங்கிறதும் வியாபகத்தன்மையுடையது. இந்த ஆணவ மலங்கிறதும் வியாபகத்தன்மையுடையது தான். சரிங்களா? அதை தான் இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ சிவனை போல எங்குமாய் நிற்றல் அப்படின்னு இங்கே நமக்கு ஹெட்டிங் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வியாபக பொருள் எதெல்லாம், அப்போ வந்து ஆனாலும் வியாபக பொருள்னு உயிரையும் ஆன்மாவையும் நம்ம கடவுள் பொருளும் வியாபகம், ஆணவ மலம் வியாபகம்னு சொன்னாலும் இறைவன் அப்படிங்கிறவன் பெரு வியாபகம். கடவுள் பொருள் வந்து பெரு வியாபகம். ஏன்னா தனக்குள்ளே எல்லாவற்றையும் அடக்கி கொண்டிருக்கக்கூடியவன். அப்போ அவனுடைய வியாபகம் பெரு வியாபகம். ஆனால் ஆன்மாவினுடைய வியாபகம் எப்படி இருக்குது? அந்த கடவுள் பொருளுக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய வியாபகம். அப்போ அதுக்கு பேர் என்னது? வியாபியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி எப்படி வந்து ஒரு ஆன்மா வியாபகமோ அதே மாதிரி ஆணவம் மலமும் வியாபகம் தான். ஏன்னா ஒரு வியாபகம் தான் இன்னொரு வியாபக பொருளை மறைச்சி நிற்க முடியும் இல்லையா? ஃபுல்லாக மறைச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பொருளை விட பெரிய ஒரு பொருள் தான் சின்ன பொருளை மறைக்க முடியும் இல்லையா? அப்போ வந்து இந்த ஆன்மாவே வியாபகம்னா அதை முழுவதும் மறைத்திருக்கக்கூடிய ஆணவம் அப்படிங்கிற மலமும் என்னது? வியாபக பொருள் தான் அப்படிங்கிறது இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கேவல நிலையில் எப்படி ஆன்மா வந்து ஒரு ஆணவ மலத்தினால மூடி இருக்குது, அதுக்கு உதாரணம் அந்த குளத்தில் பாய்ச்சி கிடந்த அந்த இதை உதாரணம் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. சகல நிலையில் வந்து கொஞ்சம் அந்த கருவி கரணங்கள் உடம்பெல்லாம் இறைவன் கொடுத்த பிறகு உடம்பளவில் அந்த ஆன்மா வந்து சற்று புலனாகுது. சரிங்களா? அதனுடைய அறிவு விளங்கி நிற்கிது.
ஆனாலும் அந்த உடம்பளவில் தானே தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஆன்மாங்கிறது வியாபகத்தன்மை உடையது. ஆனால் இப்போ மொத்தம் எல்லா இடத்துலையும் அந்த ஆன்மா புலனாகலை. ஏன்னா இன்னும் அந்த ஆணவ மலம் வியாபகமாக மூடிதான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த உடம்பளவில் அந்த ஆன்மா புலப்படுறது வந்து ஒரு செயற்கைத்தன்மை. எப்போ முழுவதும் இந்த ஆணவ மலம் முழுவதும் நீங்கி அந்த வியாபகத்தன்மையை அந்த ஆன்மா பெறுதோ அதுதான் இயற்கைத்தன்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இயற்கை தன்மையாகி அந்த வியாபக தன்மையை வந்து ஜீவன் முக்தர்கள் எப்படி வந்து அந்த முக்தி நிலையில் பெறுறாங்க, அதே மாதிரி பரமுக்தி நிலையிலும் முக்தர்கள் எப்படி அடைகிறாங்க, எப்படி வந்து அவங்க வந்து தந்த பேரின்பத்தை அவங்க வந்து நுகர்ந்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதில் விளக்குறாங்க. Okay masters, thank you masters.